ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு உங்கள் லவ்வருக்கு கிஃப்ட் பண்ண என்ன வாங்கலாம்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போ நீங்கள் போக வேண்டிய இடம் தான் amethyst. ஆமாங்க, நம்ம சென்னை ராயப்பேட்டையில் இருக்க அமித்திஸ்டில் cafe, restaurant, boutique and bouquet shop கூட இருக்குது. கம்மிங் 14th வர வேலண்டைன்ஸ் டேக்கு உங்கள் லவ்வர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கிடச்சிருக்க சூப்பர் ஸ்பாட் தாங்க இது. இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு உங்கள் லவ்வருக்கு ப்ரெசென்ட் பண்ண ஃப்ளவர்ஸ் அண்ட் பொக்கே மட்டும் நீங்கள் வாங்குறது இல்லாமல் பக்கத்துலேயே இருக்க பொட்டிக்கில் அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்டன் செட்டப்பில் இருக்க கஃபேயில் நீங்கள் உங்கள் லவ்வருக்கு ப்ரப்போஸ் கூட பண்ணலாம். ஆல்ரெடி ப்ரப்போஸ் பண்ணி கமிட்டான நீங்கள் கூட உங்கள் லவ்வருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க இது ஒரு சூப்பர் ஸ்பாட்டாக இருக்குங்க. கல்யாணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான பொக்கேஸ் அண்ட் ஃப்ளவர்ஸும் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மணி சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஒன் டேவை உங்கள் லவர் கூட ஸ்பெண்ட் பண்ணவும் ஒரு சூப்பர் ஸ்பாட் தாங்க இது. இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்பை விசிட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.